வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி pg TRB Tamil மற்றும் ugc NET SLET NET டிஎன்பிஎஸ்சிக்கு பொதுத்தமிழ் மற்ற அனைத்து அரசு பணிக்கும் தமிழ் தகுதி தேர்வாக வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். தமிழ் சார்ந்த இலக்கிய தகவல்கள் ஒரு தொகுப்பு, ஆசிரியர்களுடைய சிறப்பு பெயர்கள், நூல்களினுடைய சிறப்புகள். இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது சிலப்பதிகாரம், மணிமேகலை சொல்லலாம். இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. தமிழ் தென்றல், தமிழ் முனிவர், தமிழ் பெரியார், தொழிலாளர் தந்தை, இது எல்லாத்தையும் திருவிக்காவை தான் சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த பகுதியிலிருந்து ஒரு வினா உண்டு. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ள செய்தி கிடைக்கும். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். நாளைக்கு தேர்வுக்கு வரலாம். அப்படி வரக்கூடிய வினாவை நீங்கள் சரியான முறையில் எதிர்கொண்டு முழுமையான மதிப்பெண்ணை பெறணும். அதுக்காக தான் இலவசமாக உங்களுக்காக இந்த பகுதியை வெளியிடுறோம். தமிழ் தாத்தா உவேசா, வைணவன் தந்த செல்வி, சூடி கொடுத்த சுடர்கொடி ஆண்டாள், நவீன கம்பர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, ரசிகமணி டிகேசி, தத்துவ போதகர் ராபர்ட் டி நொபிலி, தமிழ்நாட்டின் ஜென் ஆக்ஸ்டின் அனுத்தமா, தமிழ்நாட்டின் ஜேம்ஸ் ஹாட்லி சுஜாதா, தென்னாட்டு தாகூர் ஆக்கி வெங்கடரமணி, மொழிஞாயிறு தேவநேய பாவாணர், இசைக்குயில் எம் எஸ் சுப்புலட்சுமி, வேதரத்தினம் பிள்ளை சர்தார், கரந்தை கவிஞர் வெங்கடாஜலம் பிள்ளை, தசாவதானி செய்குதம்பி, செக்கிழுத்த செம்மல் கப்பலோட்டி தமிழன் வ உ சி, மே தினம் கண்டவர் சிங்காரவேலன், பகுத்தறிவு பகலவன் சுயமரியாதை சுயசரிதை சுடர் பெரியார் ஈவேரா, தென்னாட்டு பெர்னாட்ஷா, தென்னாட்டு காந்தி பேரறிஞர் எல்லாமே நம்ம அறிஞர் அண்ணா தான். தமிழ்நாட்டின் மாப்பசான் புதுமை பித்தன், தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த், தமிழ்நாட்டு தாகூர் வாணிதாசன், ஓமை கவிஞர் சுரதா, கவிக்கோ அப்துல் ரகுமான், உரையாசிரியர் இளம்பூரணர், கவிமணி தேசி விநாயகம் பிள்ளை, குழந்தை கவிஞர் அழவள்ளியப்பா, தொண்டர் சீர் பரவுவார் சேக்கிழார் பெருமான், குறிஞ்சி கோமான் குறிஞ்சி கோமான் கபிலர், கவி சக்கரவர்த்தி கம்பன், அவருடைய அரசு மருள்நீக்கியார் அப்பர் திருநாவுக்கரசர். அவருடைய பிள்ளை திருநா திராவிட சிசு ஞானசம்பந்தர் தான் சொல்லுவாங்க. முத்தமிழ் காவலர் கியாப்பா விஸ்வநாதம். திருக்குறளாளர் we Munusamy, Ramalinganar ஆட்சி தமிழ் காவலர். இருபதாம் நூற்றாண்டின் ஔவையார் பண்டித அசலாம்பிகை. தெய்வ புலவர் சென்னாப்பாதல், பொய்யில் புலவர் நான்முகனார், நாயனார், தேவர், முதல் பாவலர், மாதானு பங்கி, பெருநாவலர் எல்லாமே நம்ம வள்ளுவரை தான் சொல்கிறாங்க. தம்பிரான் தோழன், வன்தொண்டர் எல்லாமே சுந்தரர். தமிழ் மூதாட்டி அருந்தமிழ் செல்வி ஔவையாரை தான் சொல்கிறாங்க. புலனழுக்கற்ற அந்தணாளன் விரித்த விலங்குபுவல் கபிலன் குறிஞ்சி கபிலன் கபிலரை தான் சொல்கிறாங்க. மாத முனிவன், மாமுன், தமிழ்முனி, குருமுனி, திருமுனி, முதல் சித்தர் எல்லாமே அகத்தியரை சொல்கிறாங்க. வரலாற்று புலவர் பரணர், இலக்கிய சிங்கம் நக்கீரன், அரச துறவி இளங்கோவடிகள், அம்மை காரைக்கால் அம்மையார் தான் அம்மைன்னு சொல்கிறாங்க. காப்பியனார் தொல்காப்பியனார், சாத்தன் சீத்தலை சாத்தனார், இன் தமிழ் இயேசுநாதன் சம்பந்தர் ஞானசம்பந்தர், கவிமணி தேசி விநாயகம் பிள்ளை, அப்பர் நாவுக்கரசர், தென்னவன் பிரம்மராயன் வாதவூரார், வாதவூர் அடிகள், அவருடைய பிள்ளை மாணிக்க வாசகம். இதில் பார்த்தீங்கன்னா வந்த வினாக்களை திருப்பி வரலாம். ஏற்கனவே பார்த்த பகுதியாக இருக்கலாம், நீங்கள் படித்ததாக இருக்கலாம். கண்டிப்பாக இது வந்து படித்ததை நினைவுபடுத்திகிட்டே இருந்தால் தான் மனசில் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு முறை படிச்சுட்டு விட்டுட்டிங்கன்னா அது மறந்து போயிடும். ஞாபகம் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் தேர்வு வரைக்கும் நாம் எந்த வினா கேட்டாலும் எப்படி கேட்டாலும் நம்மளால் அந்த வினாவுக்கு விடையை சொல்ல முடியும். அதனால் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்க தப்பே கிடையாது. படிக்கிறதுக்காக நம்ம நேரத்தை செலவிடுறதுனால எந்த விதமான குறைபாடும் கிடையாது. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு விடியலாக தான் இருக்கும். இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்திருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு காணொலிகளாக வரும். தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, புதுக்கவியின் தந்தை, விடுதலைக்கவி, உணர்ச்சிக்கவி, தேசிய கவி, பாட்டுக்குரு புலவன், சிந்துக்கு தந்தை, புதுமைக்கவி, மகாகவி, நீடுதல் நீக்க பாடி வந்த நிலா எல்லாமே பாரதியார். கவி சக்கரவர்த்தி, விருத்தக்கவி கம்பர் அவர்கள். கம்பரை புகழ்ந்தவர்கள் சடையப்ப வள்ளல் அவர்கள். சூடி கொடுத்த சுடர்க்கொடி பாவை நாச்சியார் ஆண்டாள். தமிழ் வியாசர் நம்பியார் நான் நம்பிதான். அருண்மொழித்தேவர் சேக்கிழார் பெருமான். பட்டர் பிரான் பெரிய பெரியாழ்வார் தான் சொல்கிறாங்க. வெண்பா புலவர்னா புகழேந்தி தான். தமிழ் தென்றல் திருவிக்கா.
ஓமை கவிஞர் சுரதா, புரட்சி கவிஞர், புரட்சி கவி பாவேந்தர், புதுமைப்பித்தன், இயற்கை கவிஞர் பூங்காட்டு தம்பி, கனக சுப்புரத்தினம், தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ், இதெல்லாமே பாரதிதாசனை சொல்கிறாங்க. நாமக்கல் கவிஞர் காந்திய கவிஞர் வி ராமலிங்க பிள்ளை, பரணி புலவர் ஜெயங்கொண்டார், ஆசுக்கவி காளமேக புலவர், சந்தக்கவி அருணகிரிநாதர், சன்மார்க்க கவி வள்ளலார் ராமலிங்க அடிகள், திருமங்கை மன்னன் திருமங்கை ஆழ்வார், கவியரசு கண்ணதாசனை தான், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, சிறுகதை மன்னன் ஜெயகாந்தன், புதுமை பித்தன், ரெண்டு பேருமே சிறுகதை மன்னன் தான். சுஜாதா ரங்கராஜன், தமிழ் அண்ணல் டாக்டர் ராம பெரியகருப்பன், கிறித்துவ கம்பன் எச் கிருஷ்ணபிள்ளை. இவர் தான் கிருஷ்ண அதாவது ரட்சணி யாத்திரிகம் என்ற நூலை எழுதியிருக்கிறார். பில்கிரிம்ஸ் ப்ரோக்ராம்ஸ் என்னும் ஆங்கில நூலை தழுவலாக இது இடம்பெற்றது. பதிப்புச்சம்மல் ஆறுமுக நாவலர், சொல்லின் செல்வர் ராப்பி சேதுப்பிள்ளை, மொழி ஞாயிறு தேவநாய பாவாணர், தத்துவ கவிஞர் திருமூலர், கர்ம ஈரர் கர்ம வீரர் கருப்பு காந்தி, கல்விக்கண் திறந்தவர், கிங் மேக்கர், படிக்காத மேதை எல்லாமே காமராஜர். அண்ணல் மகாத்மா தேசப்பிதா காந்தியடிகள், தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார், தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட், தமிழ் வரலாற்று நாவலின் தந்தை கல்கி, தனித்தமிழ் இசைக்காவலர் ராஜா அண்ணாமலை செட்டியார், சந்தக்கவி அருணகிரிநாதர், ரசிகமணி டி கே சி, தனித்தமிழ் இயக்கத்தை தந்தை மறைமலை அடிகள், தமிழ் தாத்தா உவேசா, இவர் பெயர் வேங்கடரத்னம், இவருக்கு சாமிநாதன் என்ற பெயர் வைத்தவர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. இவரே உவேசா ஆசிரியரின் வாழ்க்கை வரலாற்றை என் சரிதம் என்ற நூலில் எழுதியிருப்பார். ராஜாஜி, மூதறிஞர் எல்லாமே ராசகோபாலாச்சாரி. கவிக்குயில் சரோஜினி நாயுடு, சிற்பி பாலசுப்ரமணியம், ஓமைக்கவிஞர் சுரதா, சுப்புரத்தினதாசன், இயற்பெயர் ராசகோபாலன், பாரதிதாசன் மீது கொற்ற பற்றின் காரணமாக தன்னை சுப்புரத்தினதாசன் என்று மாற்றிக்கொண்டார். அதனுடைய சுருக்கம் தான் சுரதா. சுப்புரத்தினுக்கு சு, ரத்தினத்துக்கு ரா, தாசனுக்கு தா, அதை மூணையும் சேர்த்தாலும் சுரதா அப்படின்னு அழைக்கிறாங்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த், தமிழ்நாட்டின் தாகூர், ரமி, கவிஞர் ரேரு, பாவலர் மணி எல்லாமே வாணிதாசனை தான் சொல்கிறாங்க. கவியரசு வைரமுத்து, நடமாடும் பல்கலைக்கழகம் நெடுஞ்செழியன், திராவிட சாஸ்திரி சூரிய நாராயண சாஸ்திரிகள், அழகிய மணவாளதாசன் திவ்ய கவி, பிறை பிள்ளை பெருமலையங்கார், கவி ராட்சசன் ஒட்டக்கூத்தன், உரையாசிரியர் இளம்பூரணர் அவர்கள், பெருங்கவிக்கோ பாமு சேதுராமன், மீரா மீ ராஜேந்திரன், தமிழ் மாணவர் போப்பையர், வீரமாமுனிவர் கோன்ஸ்டன் ஜோசப் பெஸ்கி, அறிஞர் பேரறிஞர் தென்னாட்டு பெர்னாட்ஷா எல்லாமே அண்ணாவை தான் சொல்கிறாங்க. புரட்சி தமிழர் எம்ஜி ராமச்சந்திரன், கலைஞர் மு கருணாநிதி, வைக்கம் வீரர், பகுத்தறிவு பகலவன், தந்தை பெரியார், சுயமரியாதை சுடர், தெற்காசிய சாக்ரடீஸ், வெண்தாடி வேந்தர், சுயமரியாதை சுடர் எல்லாமே நம்ம ஈவே ராமசாமி தான். இந்தியாவின் நைட்டிங்கேல் சரோஜினி நாயுடு, இந்தியாவின் எடிசன் ஜிடி நாயுடு, கோபால்சாமி துரைசாமி நாயுடு, இந்தியாவின் முதிர்ந்த மனிதர் தாதாபாய் நவ்ரோஜி, இந்தியாவின் இரும்பு மனிதர், இந்தியாவின் பிஸ்மார்க் பீஸ்மர் வல்லபாய் சர்தார் வல்லபாய் பட்டேல், இந்தியாவின் விடிவெள்ளி ராஜாராம் மோகன் ராய், ஆசிய ஜோதி, இந்தியாவின் ஆபரணம் எல்லாமே நேரு, இந்தியாவின் கிளி அமீர் குஸ்ரு, இந்தியாவின் தேசபக்து சி ஆர் தாஸ், இந்தியாவின் பங்கபந்து முஜிபுர் ரஹ்மான், இந்திய வானசாஸ்திரத்தின் தந்தை ஆரியபட்டர், பஞ்சாப் பஞ்சாப் சிங்கம் வாலா லாலா லஜபதி ராய், மராத்தி சிங்கம் சிவாஜி, லோகமான்யர் பால கங்காதர திலகர், பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர், இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர், தயானந்த சரஸ்வதி, தமிழ்நாட்டின் மாப்பசான் ஜெயகாந்தன், பாவலர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார், இந்தியாவினுடைய ஷேக்ஸ்பியர் காளிதாசர், தென்னாட்டு தாகூர் ஆக்கி வெங்கடரமணி, தென்னாட்டின் ஜான்சிராணி கடலூர் அஞ்சல் அம்மையார், கவிக்கோ அப்துல் ரகுமான், தமிழ்நாட்டின் பெர்னாட்ஷா, உலகம் சுற்றிய முதல் தமிழ் அறிஞர் மூவா, தற்கால உரைநடையின் தந்தை ஆறுமுக நாவலர், தனித்தமிழ் இயக்கம் தந்தை மறைமலை அடிகள், தமிழ்நாட்டின் ஜென் ஆஸ் ஆஸ்டின் அனுத்தமா, தமிழ்நாட்டின் ஜேம்ஸ் ஹார்ட்லி சுஜாதா, இவரது இயற்பெயர் எஸ் ரங்கராஜன், தமிழ்நாட்டின் அன்னி பெசன்ட் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், அவ்வாறு அழைத்தவர் காந்தியடிகள் அவர்கள். தமிழ்நாட்டு செக்கிழுத்த தமிழ்நாட்டு திலகர், செக்கிழுத்த செம்மல், கப்பல் ஓட்டிய தமிழன் வ உ சி சிதம்பரனார், பகுத்தறிவு கவிழவன் உடுமலை நாராயணகவி, சிலம்புச் செல்வர் மபொசி, அரசியலின் சொல்லின் செல்வர் ஈவேகி சம்பத், இலக்கியத்தின் சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை, சொல்லின் செல்வன் அனுமன், முத்தமிழ் காவலர் கியாப்பா விஸ்வநாதன், தமிழ் தென்றல் திருவிக்கா, திருவாரூர் விருதாச்சலம் கல்யாண சுந்தரனார், குழந்தை கவிஞர் அழவள்ளியப்பா, இயற்கை கவிஞர் வில்லியம் புஸ்வர்த், மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கரந்தை கவிஞர் வெங்கடாஜலம் பிள்ளை, நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர், ஆஸ்தான கவிஞர், ஆட்சிமொழி காவலர், முதல் அரசவை கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை, திருவருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க அடிகளார், திவ்ய கவி தெய்வ கவி அழகிய மணவாளதாசர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார், கவியரசு முடியரசன் இயற்பெயர் துரைராசு, நாடக தந்தை பம்மல் சம்பந்த முதலியார், நாடக தமிழ் நாடக தலைமை ஆசிரியர், நாடக உலகின் இமயமலை சங்கரதாஸ் சுவாமிகள், தமிழ் நாடக மறுமலர்ச்சி தந்தை கந்தசாமி, சிறுகதை மன்னன் புதுமை பித்தன் சு விருதாச்சலம், சிறுகதையின் முன்னோடி வாவேசு ஐயர், புதுக்கவிதையின் பிதாமகன் நா பிச்சமூர்த்தி, இசைக்குயில் எம் எஸ் சுப்புலட்சுமி, திரை இசை திலகம் மருதகாசி, ஏழிசை மன்னர் தியாகராஜ பாகவதர், முத்தையா கண்ணதாசன் சேரமான் காதலி என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுன்னு நினைக்கிறேன். சேரமான் காதலி கண்ணதாசன் சாகித்ய அகாடமி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. கவிராட்சசன் ஒற்றக்கூட்டார் Rasikamani T K C T K Chidambaranatha Mudaliar, Manithamani Mu Kathiresa Chettiar, நவீன கவர் மீனாட்சி சுந்தரனார் தான் நவீன கம்பர், அழுது அடியடைந்த அன்பர் திருவாதவூரார் ஆளுடைய அடிகள் மாணிக்கவாசகர் தான். சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவர் ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். திரு திராவிட சிசு ஆளுடைய பிள்ளை நம்ம ஞானசம்பந்தர், அப்பர், வாக்கீசர், தர்மசேனர், மருள்நீக்கியார், ஆளுடைய அரசு நாவுக்கரசர் தான். பொதிகை முனி அகத்தியர், நாவலர் சோமசுந்தர பாரதியார், கவியோகி சுத்தானந்த பாரதியார், பிரதமார் கலைஞர் தமிழ்நாடக பேராசிரியர் சூரிய நாராயண சாஸ்திரி, தமிழ் மாணவர் G U Pope G U Pope France நாட்டைச் சேர்ந்த நாலடியார் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி வீரமாமுனிவர் இத்தாலி நாட்டை பிறந்தவர். தமிழ் கற்றுத்தந்த மனிதர் மதுரை சுப்பிரமணியனார். திராவிட ஒப்பிலக்கண தந்தை நம்ம கால்டுவெல் தான். இரட்டை புலவர்கள் இளஞ்சூரியன் முதுசூரியன், இலக்கண தாத்தா மேவி வேணுகோபால், மைசூர் புலி திப்பு சுல்தான், மாதர்குல மாணிக்கம் முத்து லட்சுமி செட்டி முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் அவ்வை இல்லத்தை உருவாக்கியவர் அவங்க தான். வைணவம் தந்த செல்வி சூடி கொடுத்த சுடர்கொடி ஆண்டாள் தான். சுல்தான் அப்துல் காதர் குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு, மேதினம் கண்டவர் சிங்காரவேலன், காந்தியடிகளுடைய தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அழைக்கப்படுவர் அம்புஜம் அம்மாள் அவர்கள். இது வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வினாக்கள் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இதில் நூற்றி நாற்பத்தஞ்சு, ஏற்கனவே ஒரு ஐம்பது பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வினாக்கள் இந்த காணொலியை பார்த்துருக்கோம். இது வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு வினாக்கள் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிற காணொலிகள்லாம் போயிட்டு நீங்கள் பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பற்றிய செய்திகளை சொல்லுங்கள். அடுத்தது ஒரு காணொலியில் இதே போல் அடுத்த ஒரு செய்தியை உங்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.